அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த 5 இடங்கள்ல சீமானுடைய வெற்றி 26 தேர்தலில் உறுதி அப்படின்னு கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே மாணவர்கள் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பு அப்படின்னாலே அதுக்கு பல மடங்கு மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். என்னதான் ஊடகங்கள் அவங்களுடைய கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாலும், ஆனால் மாணவர்கள் ஒரு கருத்து கணிப்பு தகவல் எடுத்து வெளியிடுறாங்க அப்படின்னா அந்த ஊடகங்கள் போட்டி போட்டுட்டு அந்த தகவலை வெளியிடுறதுக்கு முன்வருவாங்க. ஆனால் இந்த முறை எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, சீமானை குறித்த ஒரு சில கருத்து கணிப்பை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க மாணவர்கள் அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஒரு நியூஸை எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணாமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக வெறும் யூடியூப் சேனல்கள் மட்டுமே இந்த விஷயத்தை கவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த 5 மாவட்டங்கள் எது அப்படின்னு பார்க்கும்போது தான் நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், கடலூர். இந்த 5 டெல்டா பகுதிகளுமே சீமானவர்களுக்கு ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக மீனவர்கள் மத்தியில் சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை அப்படின்றது பல மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு ஒரு முதல் முக்கிய காரணம் காளியம்மாள் அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனவ குடும்பங்களுமே காளியம்மாளை தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நபராகவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான செயல்கள் தான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு இந்த டெல்டா பகுதிகளில் அதிக அளவில் ஆதரவு கிடைச்சதுக்கு ஒரு முதல் முக்கிய காரணமாகவே இருக்கு. இந்த ஒரு கருத்து கணிப்பை மாணவர்கள் எடுத்த பிறகு கூட செய்தி ஊடகங்கள் இதை காட்ட மறுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பல மாணவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்போதுமே எங்க கல்லூரி நடத்தக்கூடிய எல்லா கருத்து கணிப்பு தகவலையுமே ஊடகங்கள் உடனுக்குடன் வெளியிடுவாங்க. ஆனால் முதல் தடவையாக சீமானை குறித்து நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னதுலேருந்து இந்த ஒரு விஷயத்தை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையை வீணாகிட்ட மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. இதனால ஒரு சில மாணவர்கள் என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, சீமானை குறித்து தானே எடுத்தோம், அதனால தமிழ் தேசிய ஊடகங்கள் நிறைய இருக்கு, அவங்களுக்கு இந்த ஒரு தகவலை நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் ஆளுங்கட்சியினுடைய அழுத்தமாக இருக்கலாம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஊடகங்களுக்கு தமிழ் தேசிய உணர்வு பெரிதளவில் இல்லாமல் இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் சீமான ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் கவர் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.